முதல்ல நீங்க டூ வீலர் வாங்கினப்போ உங்களுக்கு என்ன ஃபீலிங் இருந்தது? ஃபர்ஸ்ட் எங்க போனீங்க?
அதுக்கு தான் ஊரு ஊரா போறேன், எவனும் தர மாட்டேங்கிறான்ல.
ஏன்?
கேட்டா முன் ஜாமீன் கொடு, பின் ஜாமீன் கொடு, சைடு ஜாமீன் கொடுங்கிறான்.
நான் உடனே கோயிலுக்கு போனேன், கருமாரியம்மன் கோயிலுக்கு போனேன். அது நடக்கும், எல்லாருமே வண்டிக்கு ஒரு சின்ன பூஜை போடுறதுக்கு கோயிலுக்கு போறது. அதை தவிர
தெரிஞ்சுக்க துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
நான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போனது என்னோட ஸ்கூலுக்கு தான்.
ஓ, எடுத்தோடனே ஸ்கூலுக்கு எடுத்து
ஸ்கூலுக்கு தான் எடுத்துட்டு போனேன். Because அங்க கொஞ்சம் பசங்க எல்லாம் போற வழியில இருப்பாங்க. It's a coed.
கேட்டுக்க.
சோ எல்லாருமே ச்சே மச்சான் சைக்கிள்ல வரதை விட பொண்ணுங்க வண்டியில வர்றது கெத்து தான் மச்சான்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க.
பட் ஆனா உங்களுக்கு ப்ரைடா இருந்தது பசங்களா ஆடி பார்க்கல, ஸ்டைலா வண்டியில
ஸ்டைலா வண்டி போட்டு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
7th standard படிக்கும் போது எனக்கு அந்த வண்டி கிடச்சிது. அப்போ எல்லாரும் சைக்கிள் தான் வச்சிருப்பாங்க, என்கிட்ட வண்டியே இருந்தது.
எஸ்.
6th 7th படிக்கிறதுலேருந்தே வண்டி ஓட்டிட்டு இருக்கேன்.
6th 7th இருந்தேவா?
வண்டி எடுத்துட்டு காலேஜுக்கு போயிட்டு காலேஜ் கிரவுண்டே ஒரு வாட்டி சுத்தி வந்தேன்.
நீங்க அண்ணி கூட்டிட்டு கிளம்புங்கண்ணா.
அண்ணி அண்ணி அண்ணி.
சின்ன வயசுல உங்க எல்லாருக்கும் வண்டி வாங்கி கொடுத்தவங்க லைசென்ஸ் வாங்கி கொடுக்கல.
காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
நிறுத்தி லைசென்ஸ் கொடு கேட்டது இல்ல. ஒருவேளை பிடிச்சாங்கன்னா நீங்க எப்படி தப்பிப்பீங்க?
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா. தெய்வமே காப்பாத்து.
என்னல போலீஸ் பிடிச்சா நீங்களே எப்படி தப்பிப்பீங்க பெண்கள்?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
ஹெல்மெட் இல்லாததுக்கு தான் மாட்டுவேன். சார் முடி கொட்டுது சார், ஹெல்மெட் போட்டுக்க முடியல sir. Sir please sir, sorry sir.
அப்படிலாம் விடுறாங்களா என்ன?
சொல்லுங்க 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 சொல்லுங்க. எனக்கு இப்பவே தெரியும். நீங்க யார்? நீங்க யார்? பாம்பேல நீங்க என்ன செஞ்சீங்க? சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நம்ம போய் ஒரு சிக்னல் நிக்கல, பக்கத்துல ஒரு பொண்ணு டூ வீலர்ல உட்கார்ந்ததுன்னா அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளா தான் இருக்கும்.
நீங்க சிரிச்சா ரொம்ப அழகா இருக்கீங்க. ஐயோ, முகத்தை மூடி சிரிச்சா இன்னும் அழகா இருக்கீங்க.
அவங்க நல்லா போகும்போது ஏதான ஒரு அந்த பெர்ஃப்யூம் ஸ்மெல் அடிக்கும்.
என்ன யோசிக்கிற?
வண்டியில போறப்பே வயலின் வாசிக்கிற மாதிரி இருக்கும்.
வண்டியில போறப்பே வயலின் வாசிக்கிற மாதிரி இருக்கும்.
என்ன என்ன எழவி அது?
சேம் கலர்ல வண்டி என்ன கலர் இருக்கோ அதே கலர்ல Dress எப்பயுமே வண்டி எடுக்க போது போட்டுக்குவேன்.
எங்க அப்பா ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
I prefer shirts. Shirts wear பண்ணுவேன். ஃபோல்ட் பண்ணிப்பேன்.
கை மடிச்சு விட்டுக்கு.
அது சிக்னல் நிக்கும் போது தான் ஃபோல்ட் பண்ணுவேன்.
அரிசி மூட்டைங்க வாங்க.
வரமாட்டேன், வந்தா நீ அடிப்ப.
நீ வரலனாலும் அடிப்ப.
டிராஃபிக்னாலே பயம். இப்போ காலேஜ் போறேன், எங்க காலேஜ் வந்து 10 கிலோமீட்டர்ஸ் எங்க வீட்ல இருந்து.
என்று போட்டப்படும்.
ஹைவேல போகும்போது என்னன்னா இன்னும் புதுசா ஒரு ஓப்பன் ஸ்பேஸ்ல புதுசா போறப்போ ரொம்ப இதா இருக்கும். இந்த அப்சசிவ்.
நீங்களா யாருடா?
How do I tell you?
At டயத்துல எவ்வளவு விஷயத்தை செய்யறது, கிளச்ச பிடிக்கணும், கியரை மாத்தணும்,
ஸ்பீடையும் ரெடியூஸ் பண்ணணும்.
ரைட்லா ரைட் இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டடா.
சப்போஸ் இப்ப ரெண்டையும் பண்ணிட்டு டிஸ்க் அடிச்சோம்னா ஏதாவது மண் ரோடா இருந்தா இழுத்து விட்டுரும், அந்த மாதிரி பயம் ஒண்ணு.
யார நம்பர்னே தெரியல தாசனா, சனி எப்படி பண்ணிட்டான்.
நான் வந்து வண்டியில் போகும்போது ஸ்கிட்டாகி விழுந்து எனக்கு முன்னாடி இருக்க ரெண்டு பல்லு உடஞ்சி போய் ரெண்டு பல்லு வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சு. இப்போ
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
நான் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் பார்த்துருக்கேன். எங்க வீட்டுக்கிட்ட பைக்கு, காரு, லாரி எல்லாம் விருண்டு விழுந்து அந்த மாதிரி எல்லாம் பெரிய ஆக்சிடென்ட்லாம் பார்த்துருக்கேன்.
சரி,
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
சரி,
அதை பார்க்கும்போது ஒரு பயம். அதே மாதிரி வண்டியை நான் எடுத்தேனாலே இன்னைக்கு இந்த டேர்னிங் வரும்போது இந்த டேர்னிங்ல நான் விழுந்துருமோன்ற ஒரு பயம் வரும் எனக்கு.
போங்கடா லவுடிங்கப்பா.
ஐயோ இந்த டேர்னிங் போகும்போது விழுந்துருமோ, இல்லை அங்கே போகும்போது வண்டி இழுத்து விட்டுருமோ.
ஓகே, வேற என்ன பயம்?
சந்தோஷமா இருக்கும்போது இது எவ்வளவு நேரம் இருக்கும் நினைச்சோம், இருக்கிற சந்தோஷமும் போயிடும். அதனால அந்தந்த செகண்ட என்ஜாய் பண்ணி வாழணுங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தானே.
ஆக்சுவலி நான் வண்டி ஓட்டாத காரணம் எங்க அப்பா தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயசு ஆனால் வண்டியை தள்ளணும்னு சொல்லிட்டாங்க எங்க அப்பா.
எப்படி சொல்லலாம்னா, ஸ்கூலில் மேக்ஸ்னாலே பயம். ஆனால் மேக்ஸ் நல்லா போடுவோம். அதே மாதிரி வண்டி நல்லா ஓட்ட தெரியும். ஆனால் ஒரு பயம் இருக்கும்.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட, முடியலடா.
ஓகே, அது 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 என்ன பயம்? அந்த மேக்ஸ்னாலே ஒரு பயம்.
ஏன்னா நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கும். அதே மாதிரி இதில் கியர் போடணும், கிளச் போடணும், நிறைய வேலை இருக்கு.
இதோ பாருப்பா, பாத்துன்னு தான் இருக்கிறேன். வீசுற வலையில மீன் மாட்டுறது இல்ல, காத்து இருக்கணும்.
எத்தனை நாள் வாத்தியார காத்துன்னு இருக்கணும்?
நீ கடைசி வரைக்கும் காத்துட்டு தான் இருக்கணும்.
பார்த்தா எதிர்த்தாப்புல ஒருத்தன் வந்து ஆக்சிலேட்டர் ரைஸ் பண்ணணும் ஆட்டோமேட்டிக்கா.
அவன் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுவாங்க.
என்ன கலாச்சிட்டாராமா.